உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV. ஆசிர்வதிக்கப்பட்ட முதுநிலை பி ராமசாமி ஓய்வெடுக்க நேரம் வந்துவிட்டது. என் மண் என் மக்கள் தியாகராஜ சங்கர நாராயணன். நம்மை விட அதிகமாக அனுபவம் உள்ளவராக மதிக்கப்படும் பி ராமசாமி தனது குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவதில் கவனத்தை செலுத்துவதுடன் அரசியல் உலகில் இருந்து ஓய்வெடுக்குமாறு பரிந்துரை செய்கின்றோம். ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்பதுடன் முதுநிலையானவர், பேராசிரியர் அல்லவா, கௌரவமானவர், இப்படி கூப்பிடுவதில் ஏன் என்று பலரும் ஆச்சரியப்படலாம். அவர் பிதற்றுவது வெறுப்பினால் அல்ல என்பது பலரும் அறிவார்கள். தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினாலும் எந்த பல்கலைக்கழகத்திலும் விரிவுரை நடத்தாமலும் தவறு செய்ய விரும்பாமலும் மரியாதை தெரியாது என்று அங்கே பிளாக் போடாதீர்கள். அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். ஏனென்றால் சந்தோஷம் அங்குதான் இருக்கிறது. பி ராமசாமி துணை முதல்வராக இருந்த காலத்தில் கலிடோனியா இரண்டாம் கட்டடத்திற்கு எஸ் ஜே கே டி தமிழ் பள்ளிக்கு நிலம் வழங்குவதாக வாக்குறுதி அளித்த தகவல்களை பலர் கேள்வி எழுப்பி விடுவார்களோ என்ற அச்சம் காரணமாக பலவாறு உளறுகிறார். அவருக்கு வேலை கிடைச்சது எல்லாமே மிகவும் வினோதம். அதை இழந்து போனதால் எல்லாமே கசப்பானது. ஆமாம், நீங்கள் எப்படிப்பட்ட சமூக போராளி? மக்களின் பிரச்சனையை தீர்க்கும் பொறுப்பு மாநில அரசுக்கு உள்ளது. முக்கியமான பதவியில் இருந்த நீங்கள் மக்களின் கேள்விக்கு பதில் சொல்லி இருக்க வேண்டும். அது சரியா இல்லையா என்று. உங்கள் திறமையின்படி நீங்கள் உயர் பதவியில் இருந்தபோது எஸ் ஜி கட்சியில் கிராம பிரச்சனையை நீண்ட காலத்திற்கு முன்பே தீர்க்கப்பட்டு விட்டதா? உங்களுக்கு ஆதரவு அதிகம் என நினைத்தால் இடைத்தேர்தலில் போட்டியிடுங்கள். ஆட்டுத்தோல் அணிந்து சமூகத்தை முட்டாளாக்காதீர்கள். ஏனென்றால் இனிவரும் காலங்களில் உங்கள் ஓநாய் முகம் மறைக்க இது தேவைப்படும். உதவாக்கரை மனிதரை எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ளாதீர்கள். என் மண் என் மக்கள் தியாகராஜ சங்கர நாராயணன். அம்னோவின் செல்வாக்கு அவரால் குறைக்கப்படுமா? சிலாங்கூர் அம்னோவின் முன்னாள் தலைவர் நோர் ஒமார் முவாஃபக்காட் நேஷனல் துணைத் தலைவராக அவர் நியமிக்கப்பட்டது எதிர்காலத்தில் பெரிக்காத்தான் நேஷனல் கட்சியின் தேர்தல் வேட்பாளராக வருவதற்கான ஒரு படியாகும். இடைத்தேர்தல் நடைபெறும் சாத்தியங்கள் இருப்பதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினராக பி என் சார்பில் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் அம்னோவின் செல்வாக்கை வீழ்த்துவதற்கு அவரே தகுதியானவர் என்பதாகவும் யூனிவர்சிட்டி மலாயா அரசியல் ஆய்வாளர் அவாங் அஸ்மான் பாவி கூறினார். தங்கப்பதக்கம் எங்கள் முதன்மை நோக்கம். ஒலிம்பிக்கில் பத்து வெள்ளிப் பதக்கங்களை வெல்வதற்கு சமமானது. வெறும் பயணிகள் ஆகாமல் இருப்பதை விளையாட்டாளர்கள் உறுதி செய்வர் என்று குறிப்பிட்டார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் பதக்கங்களை வெல்வதற்கு ஐந்து வகையான விளையாட்டுப் போட்டிக்கு வீரர்களை அனுப்பும். பேட்மிண்டன், சைக்கிள் ஓட்டம், டைவிங், வில்வித்தை, படகோட்டம் ஆகியவை என்று யூனிவர்சிட்டி பெண்டிடிகான் இட்ரிஸ் விளையாட்டு வீரர்களுடன் நடந்த சந்திப்பில் ஓ சி எம் தலைவர் நோர்சா ஜக்காரியா கூறினார்.
என்கிற ஒரு அறிமுக விழா கூட வந்துகிட்டு இதோடைய அதிகாரப்பூர்வ வெளியீடு வந்துகிட்டு நடைபெறவிருக்கின்றது. இது என்ன அப்படின்னா, இந்த புத்தகம் வந்துகிட்டு நீங்க வந்து மீடியாவிலே பார்த்து நிறைய விஷயங்களை வந்து நீங்க படிக்கிறது, புத்தகம் வாங்குறது, இப்ப தமிழ் பத்திரிகை எல்லாம் வாங்குறதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சு போச்சு. பத்திரிகை விற்பனையே ரொம்ப குறைவு. என்ன செய்யறாங்க, இப்ப வந்து ஹேண்ட்போன் இருக்கு, போய் தட்டுனா எல்லாமே தெரியும். பத்திரிகையில நாளைக்கு தான் நமக்கு தெரியும். ஆனா என்ன இப்ப நடந்திருக்குங்கிறது உடனடியாக நமக்கு தெரியக்கூடிய சாத்தியம் இப்ப வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்துகிட்டு சோசியல் மீடியா வந்துகிட்டு பெரிய பங்கை ஆற்றி கொண்டிருக்கின்றது. திரு கணபதி வந்து பல முயற்சிகள் வந்து செஞ்சுட்டு இருந்தார் கடந்த காலங்கள்ல. மீடியாவுக்கு வந்த உடனே அவர் சில புதுமைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்ப இந்த தீப வெளிச்சம் டாட் காம் கூட வந்துகிட்டு மை வெளிச்சத்துடைய ஏற்பாட்டுல வரக்கூடிய இது வந்து தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு பலத்த கைத்தட்டல். அது அவர் வந்து அவருடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு ஊதியமாக அது அமையும். இது சாதாரண விஷயம் இல்ல. நாடு தழுவிய நான் கூட அன்னைக்கு வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, நம்ம வந்து மக்களை போய் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவங்களும் நம்மளை வந்து பார்க்கறதுக்கு. நான் சொன்னேன், இப்பெல்லாம் வந்து ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு எதையுமே செய்ய முடியாது. கிரவுண்ட்ல இறங்குங்க, மாநிலந்தோறும் போங்க, மக்களை சந்திங்க, நிச்சயமா சாதிக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு பிறகுதான் இப்ப வந்துகிட்டு நானும் பாக்குறேன், இப்ப சில மீடியாவை பார்த்துட்டு இருக்கிறேன், இப்பதான் சுத்த ஆரம்பிச்சிருக்கேன். வாழ்த்துக்கள். தொடர வேண்டும் உங்களுடைய பணி. இன்னும் சிறப்பாக, இன்னும் மென்மேலும் பல சிறப்புகள் பெற வேண்டும் என்று தீப வெளிச்சம் என்ற இ மீடியாவை அவர்கள் வந்து ஒரு சிறந்த ஒரு மீடியாவாக உருவாக்க வேண்டும். அவரை இந்த வேலையிலே வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைந்து விடைபெறுகின்றேன்.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.